Yasika Suriya channel Yasika Suriya channel இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஒரு தக்காளி சாதம் தான் குக்கரில் எப்படி ஈஸியாக பண்ணுறது பார்ப்போம். அதுக்கு நான் கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் கோல்டு வின்னர் எடுத்துருக்கேன். அதுக்கு நாலு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். அது போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு சோம்பு பிடிக்குன்னா சோம்பும் போட்டுக்கலாம். நானும் சோம்பு போட போகிறேன். பாருங்கள், கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறேன். நல்லா வெடிக்கட்டும். அதுக்குள்ளேயே நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் வந்து வெட்டி வச்சுருக்கேன். நீள நீளமாக வெட்டணும். நான் கையை அதுக்குள்ளேயே வெட்டிட்டேன். அதனால் கை விரல் கட்டாயிருச்சு. அதனால் அதனால் முடியல. அதனால் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி அதாவது ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் நீள நீளமாக, ஒரு ஏழு தக்காளி சின்ன தக்காளி, அதாவது இந்த மாதிரி சின்ன தக்காளி ஏழு தக்காளி நல்லா நீட்ட நீட்டமாக நறுக்கியிருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் நீளமாக நறுக்கியிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் கொஞ்சமாக, அவ்வளோதான். ரொம்ப ஸ்பைசஸ் பிடிக்காது, அதனால தான். இப்போ வந்து இந்த வெங்காயம் இப்போ எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் நம்ம ஒட்டுக்கா போட்டாச்சு. தாளிச்சோடனே அதோடையே இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட்டு போட்டு ஒட்டுக்காவே நம்ம வந்து சாரி மொத்தமாகவே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோடு சேர்த்து சாதத்துக்கு, அதாவது நான் காப்பிடி சாதம் செய்ய போகிறேன், அதுக்கேற்றாப்புல உப்பையும் போட்டு நல்லா வதக்கலாம். உப்பு இப்போயே போட்டுட்டோம்னா சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வதங்கிடும். அதுக்காண்டி தான் காப்பிடி சாதத்துக்கு நான் இவ்வளோ உப்பு போடுறேன். நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் என்னென்ன உப்பு யூஸ் பண்ணுவீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இது நல்லா வணங்கட்டும். அந்த வணங்கி பச்சை வாடை, இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போன பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இப்போ பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா தக்காளி நல்லா மசிச்சு வந்துருச்சு. நான் ரொம்பலாம் தக்காளி சாதத்துக்காண்டி நான் ரொம்பலாம் தக்காளி பழம்லாம் போடல, ஒரு அஞ்சு பழம் தான் போட்டேன். அது நல்லா வளர்த்துக்கியாச்சு. இப்போ இந்த உலக்கில், அதாவது காப்பிடி உலக்கு எடுத்திருக்கேன். இந்த உலக்கில் ஒரு உலக்கு, அதாவது தலை தட்டை எடுத்திருக்கேன். அதுக்கு நான் தண்ணி வந்து ஒன்றரை சாரி ஒன்றே முக்கால் ஊற்றுறேன். ஒன்று ஊற்றிருக்கேன். அப்புறம் இதிலே சாரி இதிலே முக்காவது ஊற்றிருக்கேன். நான் சீரக சம்பா குருணையில் தான் பண்ணுறேன். அதனால் இப்போ நல்லா ஆட்டும். உங்களுக்கு இதில் ஃபுட் கலர் சேர்க்கணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சமயம் சேர்ப்பேன், ஒரு சமயம் சேர்க்க மாட்டேன். மூடை பொறுத்து தான் சமையலே. நான் அடுப்புக்கிட்ட வந்தால் எனக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி செய்வேன். ஆனால் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃபுட் கலர் லைட்டாக போட போகிறேன்னு நினைக்கிறேன். போடுறேன் கொஞ்சம் நேரம், கொஞ்சம் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கலர் மாறிடுச்சு. இதே நீங்கள் ரொம்ப பழுத்த தக்காளியாக இருந்தால் ஃபுட் கலர் சேர்க்க தேவையில்லை. இன்றைக்கி கொஞ்சம் காவட்டாக தான் இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். அதாவது இப்போ தண்ணி ஊற்றியாச்சு, அளவு தண்ணி ஊற்றியாச்சு, ஏற்கனவே உப்பு எல்லாம் போட்டாச்சு. வேறு மசாலா எதுவுமே, மிளகாப்பொடி அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. அந்த பச்சை மிளகா காரம் தான் செம்ம டேஸ்ட்டாக வரும். இப்போ தண்ணி நம்ம வந்து இப்போ அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நான் மூடி சும்மா, அதாவது குக்கரை இது லாக் பண்ணாமல் சும்மா மூடி தான் வச்சுருக்கேன். ஏன்னா கொதி வரட்டும், அதுக்காண்டி தான். இங்கே வந்து நான் காப்பிடி அரிசியை வந்து நான் இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே, அதாவது சீரக சம்பா குருணை, அந்த குருணையை வந்து நான் இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற போட்டிருக்கேன். ஊற வச்சு போடுறதுனால வந்து அரிசி வந்து நல்லா பொல பொல பொலன்னு நல்லா உள்ளே கூடி நல்லா வேகுங்க. அதுக்காண்டி தான் போடுறது. சீக்கிரமாகவும் வெந்துடும், கேஸும் மிச்சமாகும். அதுக்காண்டி தான் ஊறட்டும். தண்ணி கொதித்த பிறகு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். தண்ணி வந்து நல்லா தள தள தளன்னு கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரிசியை வந்து நல்லா இருத்துட்டு நம்ம அரிசியை பூரா போட்டுடலாம். இந்த அரிசியில் அரிசியை போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், அரிசியை நல்லா போட்டாச்சு. தண்ணி தள தளன்னு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அதை எடுத்து என்ன பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். பார்த்தீங்களா, சாதமும் அரிசியும் நல்லா தள தள தளன்னு கொதித்து வருது. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் நெய்யை நல்லா விட்டுட்டு, நெய் விட்டக்கப்புறம் கிண்டாமல் அப்படியே மூடி ஒரு விசில் வரட்டும், நான் காமிக்கிறேன். விசில் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நான் ஒரு கையில் ஃபோன் எடுத்து வச்சுருக்கனால இது பண்ணுறேங்க, அதனால் கோச்சிக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சாரி. நம்மளோட தக்காளி சாதம் சூப்பராக வந்திருக்கு. நல்லா இங்கே பாருங்கள், இப்போ தான் மூடியை திறந்து கிண்டுனேன். நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. இவ்வளோதான் சிம்பிளான தக்காளி சாதம் ரெசிபி. என் ஃபோனில் கேமரா சரியில்லைங்க, இருக்கிறத வச்சு எடுக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. சிம்பிளான தக்காளி சாதம் ரெடி.